இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூத்த பூங்க ஃபுல்லாகவே வந்து அறுவடை பண்ணிட்டேன். நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்க அத்திப்பழம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்க குண்டு கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிட்டு இருக்க நாட்டு தக்காளிங்க செம்மையாக இருக்குது பாருங்கள். கொய்யாக்காய் செடி ஃபுல்லாக நிறைய பிஞ்சு விட்டுருக்குங்க. ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது பசுமை வீடு organic garden and vlog. இன்றைக்கி நம்ம சண்டே அதுவுமா நம்ம மாடி தோட்ட பற்றி ஒரு குட்டி வீடியோ. அண்ட் இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க அத்திப்பழம் செடி. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஒரு பழம் நல்லா கனிஞ்சு போயிருந்து ஒளிஞ்சிட்டு இருந்தது. ஸோ அவங்கள போய் நம்ம வந்து இப்போ பறித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பழமே வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கடையில் வாங்கினா கூட இது மாதிரி ஆர்கானிக் முறையில் வந்து எந்த ஒரு பழங்களும் வந்து கிடைக்காது. ஏன்னா இது ஸ்பெஷலாக நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் நம்ம வளைய வைக்கிறது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நாட்டு சக்காளி செடிங்க. அண்டு ரெண்டு பழம் இன்றைக்கி வந்து பழுத்திருக்கு. அதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் நீங்கள் வளர்த்து ஆர்கானிக் முறையில் வளர்த்து அதை சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் மார்க்கெட்டில் வாங்குகிற காய்கறிக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் கிடைக்கிற கொஞ்சம் ஒரு 2 காயோ 3 காய் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், தண்ணி சுகங்க. இது இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் பூக்கள் கொஞ்சம் பூத்து இருந்தது, இதெல்லாமே நம்ம பறிச்சாச்சு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வகையான ஒரு தக்காளிங்க, டோகுன்னு சொல்லுவோம். இதுவும் வந்து சூப்பராகவே வந்துட்டுருக்கு. கொஞ்சம் இலை சுருட்டல் நோய் வந்தது, பஞ்சகாவியா மீன் அமிலம்லாம் அடித்தோடனே அதுவும் வந்து ஸ்டாப் ஆகிட்டு இப்போ வந்து ரெகுலராக நம்மளுக்கு வந்து காய்கள் குடிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் கட்டிங்க. இது வந்து நம்ம உழவர் ஆனந்த் சார் கிட்டேருந்து வாங்கினோம். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க குண்டு கத்திரிக்காய் செடிங்க. உங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் ரெகுலராகவே இந்த செடியோட அப்டேட் கொடுப்பேன். இதுவும் வந்து நம்ம நாட்டுரக சேர்ந்தது தான். சூப்பராக இருக்குங்க. அதுவும் குழம்புலலாம் போட்டிங்கன்னா, காரக்குழம்புலாம் போட்டிங்கன்னா குழம்பே வந்து பயங்கர மணமாக இருக்குங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வளர்ந்தது தான். இன்றைக்கி இருந்தது எல்லாத்தையும் வந்து ஒரு குட்டி அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மல்லிப்பூ செடி எல்லாமே வந்து நல்லா கவாத்து பண்ணிட்டோம். ஏன்னா வர ஜான்வரி மாதத்துலேருந்து இவங்க வந்து நல்லாவே வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்டு இது வந்து இன்னொன்று ஒரு வகையான தக்காளி செடி தாங்க, நாட்டு தக்காளி தான். எல்லாத்துலேயுமே வந்து இந்த வாட்டி தக்காளி போட்டிருந்தேன். எல்லாமே வந்து நல்லா பிஞ்சு பிடிச்சி நல்லாவே வந்து வளருது. இன்னும் பழுக்கலை. மோஸ்ட்லி இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து இவங்களும் வந்து பழுத்துருவாங்க. பழுத்துட்டாங்கன்னா வந்து நம்ம இவங்களை வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வேங்கேரி கத்திரி செடிங்க. சும்மா மரம் மாதிரி வளர்ந்துருச்சு. ஒரே ஒரு தொட்டியில் ஒரே ஒரு கன்று தான் விதை போட்டு எடுத்து நாற்று எடுத்து வச்சது. பயங்கரமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கொய்யா செடிங்க. இது கொய்யா செடி இல்லை, கொய்யா மரம் தான் சொல்லணும்.
ஏன்னா நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்குங்க. அண்ட் வந்து பழுத்துட்டும் வருது. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப ஈஸி. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி உருளைக்கிழங்குங்க. நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற உருளைக்கிழங்கு மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகத்தை சேர்ந்த ஒரு கிழங்கு வகை தான். அண்ட் என் மாடி தோட்டம் பாருங்கள், பார்க்கவே வந்து எவ்வளோ பசுமையாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து இயற்கை முறையில் வந்து உரங்கள் வைக்கிறது, மண்புழு உரம், அதுக்கப்புறம் பஞ்சகாவியா, மீன் அமிலம் இதெல்லாமே வந்து கொடுக்கறது. சப்போட்டா செடி எல்லாமே வந்து நல்லாவே வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. மோஸ்ட்லி இந்த கம்மிங் சீசனுக்கு திருப்பியும் பூ வச்சு பழங்கள் வந்து ஷார்ட்லி கொடுக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த சீசனுக்கு. ரொம்ப ஈஸி. மாடி தோட்டத்தில் இது மாதிரியான வேஸ்ட்டு ட்ரம்மு, பேரல் இதெல்லாம் இருந்ததுனாவே போதும். நீங்கள் வந்து அதில் ஓட்டை போட்டு நல்ல ஒரு மண் கலவையை வந்து ரெடி பண்ணி தயார் பண்ணி நீங்கள் அதில் போட்டு செடிகள் வந்து வைக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வளர்க்கணும். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நெய் மிளகாய் செடி. இந்த வருஷம் திருப்பியும் வந்து காய்க்கும். ஏன்னா ஃபுல்லாகவே ப்ரூன் பண்ணி விட்டேன். ப்ரூன் பண்ணதுலேருந்து திருப்பியும் வந்து துளிர் பிடிச்சி வராங்க. அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா பூச்செடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, நிறைய வகையான செம்பருத்திங்க. இது ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்டாச்சு மழைக்கு முன்னாடியே வந்து இப்போ நல்லா துளுத்து வராங்க. அண்டு பூக்களும் வந்து டெய்லி என் வீட்டில் வந்து ரெகுலராகவே வந்து செம்பருத்தி பூ இது வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு சின்ன ஒரு ரவுண்டுங்க அப்படியே அடிக்கிறேன், என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்களும் வந்து பார்க்கலாம். அண்ட் பாரிஜாதம் பூச்செடி பாருங்கள், சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்கு. அண்ட் பூக்கள் வந்து திருப்பியும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும் இந்த ஜான்வரி வந்ததுன்னா, புது வருஷம் வந்ததுன்னா. அண்டு எல்லா செடியும் வந்து ரொம்ப பசுமையாக இருக்குது. இதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு இன்றைக்கி வந்து எனக்கு தோணுச்சு. அதனால ஒரு சின்ன வீடியோ தான். எல்லா செடிகளும் வந்து பூச்செடியை பொறுத்தவரையும் நல்லா கவாத்து பண்ணிவிடுங்க. அப்போ தான் நிறைய துளிர்கள் வரும். இது வந்து நம்ம வேங்கரி கத்திரி செடி டாப் வியூ மேலே இருந்து ஒரு சின்ன ஷார்ட் வச்சேன். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ பெருசு மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். அண்ட் இது வந்து நம்ம கொய்யா செடியோட டாப் வியூ. இது கொய்யா செடியில் திருப்பியும் சொல்கிறோம் கொய்யா மரம். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து ஒரு பேரலில் தான், ஒரு சின்ன பேரலில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்து காய்கள் வச்சு பிஞ்சுகள் பிடிச்சி வந்து வளர்ந்துட்டுருக்கு. இதே மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் பொறுத்தவரையும் உங்கள் வீடோட சைஸ் தகுந்த மாதிரி நீங்கள் சின்னதாக ஒரு 4 செடி வளர்த்தா கூட நல்லபடியாக வந்து வளங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வந்து வளங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கொடுக்குறேன். இதுவும் வந்து நம்ம நாட்டு ரக காய்கறியை வந்து சேர்ந்தது தான் மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவோம். சூப்பராக நல்ல சுவை இருக்கும். ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த வாட்டி என் மாடி தோட்டத்தில் போட்டு நான் வந்து இதுலேருந்து இப்போ வந்து பிஞ்சுகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொடி உருளை கொடிங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொடியிலேயே வந்து காய்க்கும் இந்த உருளைக்கிழங்கு. ஸோ ரெகுலராகவே வந்து நம்ம சேனலை பாருங்கள். ரெகுலராகவே வந்து நான் கார்டனிங் அப்டேட்ஸை வந்து தரேன். So stay tune with us. இது பசுமை வீடு organic garden and vlog.